திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே முன்னூற்றி அறுபத்தி எட்டாவது திருப்பதிகம் சீர்காழி. திருமுறை ஒன்று எண்பத்தி ஒன்றாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். சீர்காழி உன் பேர்வாழி அப்படின்னு சொல்லி ரொம்ப அருமையான பதிகங்களை நம்முடைய ஞானசம்பந்தர் கூடவே வந்துட்டோம். கிட்டத்தட்ட முன்னூற்றி அறுபத்தி எட்டு பதிகம் வந்துட்டோம். இன்னொரு சில நாட்களில் சம்பந்த பெருமானுடைய பதிகத்தை தினந்தோறும் சிந்திக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்து அடுத்தடுத்து செல்வோம். இருந்தாலும் சம்பந்த பெருமானுடைய இந்த மொத்த பதிகங்களையும் நம்ம அப்படியே உற்று நோக்கணும்னு சொன்னால், இந்த ஆழ்ந்த பக்தி, பெருமான் மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை நமக்கு வெளிப்படுது. முழுக்க முழுக்க பதிகங்கள் எல்லாம் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால் உள்ள பார்த்தா அது நிதர்சனமாக அப்படியே நேராக காணக்கூடிய ஒரு உண்மை என்னன்னு சொன்னால், சுவாமி மேலே உள்ள அன்பும் நம்பிக்கையும் அப்படியே வெளிப்பாடாக தெரிகிறது. இவை இரண்டும் தான் சம்பந்த பெருமானுடைய வாக்கியத்தில் முக்கியமாக நம்ம கடைபிடிச்சு தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. பதிகத்து உள்ளே போகும். நல்லார் தீமேவும் தொழிலாளர் நால் வேதம் சொல்லார் கேண்மையார். இவங்கெல்லாம் சீர்காழியில் இருக்கக்கூடிய அன்பர்கள், நல்லவர்கள். முதல்ல பாருங்க, முதல்ல யாரை வைக்கிறாங்க பாருங்களேன். வேள்வி செய்பவர் ரெண்டாவது தான், நால் வேதம் சொல்பவர் மூணாவது. பார்த்தீங்களா? இப்ப நல்லவர்களை எப்படி சம்பந்த பெருமானு நல்லவை நல்லவையே சொல்லும் சம்பந்தன்லாம் சொல்றாரு. இந்த பதிகத்துல நல்லாருன்னு சொல்றாரு. நம்ம திருச்சி தா தாயுமானார் கோயில் மேலே போனீங்கன்னா, போகும்போது தர்மபுரம் சுவாமியுடைய ஜீவ சமாதி ஒன்று இருக்கும். அப்போ அதில் உள்ளே போனோம்னா அதில் ஒரு ஒரு போர்டு ஒன்று இருக்கும். அது பழைய போர்டு, நல்லவராக வாழ்வீர் இந்நாட்டில் வாழும் நன்மக்கள், வல்லவராவதில் ஒன்றில்லை, வறியவராவதில் ஒன்றில்லை, செல்வந்தராவதில் ஒன்றில்லை, வேறு சிறப்பினராவதில் ஒன்றில்லை, நல்லவன் என்ற ஒரு சொல்லே இந்த ஞானத்தில் மேன்மை அளிக்கும் அப்படின்னு எழுதியிருக்கும். பல பேர் அந்த பக்கம் உள்ளவே போக மாட்டாங்க, நேராக போயிடுவாங்க உச்சி பிள்ளையாருக்கு. சில பேர் தாயுமானார் கூட போகாமல் நேராக உச்சி பிள்ளையார் போயிடுவாங்க. சேம்பு மூர்த்தி தாயுமானார் பெரிய திருமேனி, பார்க்க வேண்டிய ஒரு கோவில். இந்த நல்லாருங்கிறது எவ்வளவு உயர்ந்த விஷயம்னா, ஒரு செடியும் கொடியும் போல இல்லை, அது சில பூக்களும் சில கனிகளும் கொடுத்துட்டு மறைஞ்சிரும். ஆனால் நல்லாருங்கிறது அந்த சொல்லு வாங்கிறதுங்கிறது மரம் போல, அது பல காலம் இருந்து நிறைய கனிகளை கொடுக்கிறது, எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம்.
அதனால் அது வாழ்றது பெரிய விஷயம், அதை கடைபிடிக்கிறது அதை விட பெரிய விஷயம். அதனால தான் அவங்க முதன்மையில் இருக்காங்க. நல்லார் தீமேவும் தொழிலாளர். பாருங்க, தமிழ் எவ்வளோ அருமையா வேள்வி செய்பவருக்கு என்ன அருமையான பேர் பாருங்க, தீமேவும் தொழிலாளர். நால் வேதம் சொல்லார், நல்லா சொல்லக்கூடிய நால் வேதங்களையும் சொல்லக்கூடிய அன்பர். கேண்மையர், அன்புடைய வழிபாடுடையவர்களாம். சுடர் பொன் கழல் ஏத்த, அப்படியே ஒளி மிகுந்த எம்பெருமானுடைய திருவடியை ஏத்தி வழிபட, வில்லால் புறம் செற்றான், முப்புறத்தை அரித்தார் ஒரு வில்லால். மேவும் பதி போலும், அந்த பெருமான் இருக்கும் இடம் சீர்காழி. கல்லார் மதில் சூழ்ந்த காழி நகர்தானே, எல்லாம் உயர்ந்த மதில் சுவர், அது வந்து மலை போல இருக்குமாம். அப்படிப்பட்ட மதில் சுவர் உடைய சீர்காழிப்பதி நகர்தான் அதுதான் ஆகும். இரண்டாவது பாடல். துளி வன் தேன் பாயும் இதழி தூ மத்தம். இதழிங்கிறது கொன்றை, நல்ல வளமையான மனமும் தேனும் நிறைந்த கொன்றையும், தூமத்தம் நல்ல தூய ஊமத்தமும் பூக்களும், தெளிவெண் திங்கள் நல்ல தெளிந்த வெள்ளை நிலாவும், மாசுணம் பாம்பு, நீர் கங்கை, நீர்திகழ் சென்னி, இதையெல்லாம் திருச்சடையில வைத்திருக்கக்கூடிய பெருமான். ஒளிவெண் தலைமாலை உகந்தான் ஊர் போலும், நல்லா ஒளியிற வெள்ளை மண்டை ஓடையும் மாலையாக தலைக்கு தலைமாலையாக அணிந்ததென்னே, அப்படி மகிழ்ந்து அணியக்கூடிய பெருமானுடைய ஊராகும் இது. களிவண்டு யாழ் செய்யும் காழி நகர்தானே, நல்லா தேன் உண்ட வண்டு ஆனந்தமா மகிழ்ந்து கழித்து பாடக்கூடிய யாழ் போன்ற ஒளியை மீட்டக்கூடிய அருமையான ஊர்தான் இந்த சீர்காழிபதி. ஆல கோலத்தின் நஞ்சுண்டு அமுதத்தை சால தேவர்க்கு ஈந்து அளித்தான். நிறைய கொடுத்தான், சால வேண்டியது சாப்பிடுங்கடா அமுதத்தை, ஆனா தனக்கு நஞ்சு வச்சு யாராவது செய்வாங்களா? அதுதான் பெருமான். அது அப்படிப்பட்ட பெருமான். தன்மையால் பாலர்க்காய் நன்றும் பரிந்து பாத பாதத்தால் காலார் காய்ந்தான். காலை அப்படி இழுத்து அப்படி தூக்குனாரு, கா யமன் வந்து மூச்சாயிட்டார். பாலன்னா மார்க்கண்டேயன், மார்க்கண்டேயனுக்காக சுவாமி யமனை காலால் காய்ந்தார். ஊர் அப்படிப்பட்ட பெருமான் இருக்கும் எழுந்தருளிய ஊர் காழி நகர்தானே. இரவில் திரிவோர்கட்கு இறை, அது யார் ராத்திரியில திரிவாங்க? அசுரர்கள். அவர்களுக்கு மன்னன், இறைக்கு மன்னன்னு ஒரு பொருள் இருக்கு. யாரு? ராவணன். அவருடைய தோளும் இணை பத்தும் பத்து தலையும் இருபது தோளும் நிரவி அதெல்லாம் ஒழுங்கு செய்து எல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டா பண்ணிட்டார். கர வாளை கைக்கு வாள் கொடுத்தானா, வாளை நேர் நான் கொடுத்தார். இடம் போலும் அப்படிப்பட்ட பெருமான் வீட்டிற்கோட இடம். இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஐந்து ஆறு ஏழு இந்த நாலு பாட்டும் எகிரிச்சு காணும்.
அதான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி சுவாமி எல்லாத்தையும் மறைச்சிட்டாருன்னு சொல்றது எவ்வளோ பெரிய தவறு பார்த்தீங்களா? சாமி மறைப்பாரா இதை? நம்முடைய கவனக்குறைவு, நம்முடைய அஜாக்கிரதை, அதை உயிர்கள் நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆகணும். அதெல்லாம் செம்மைப்படுத்தலை. இன்னும் இந்த திருமுறையை நம்ம இன்னும் ஒரு பெர்சன்ட் கூட, ஒரே ஒரு சதவீதம் கூட கொண்டு செலுத்தலை. நம்ம உண்மையை நம்ப மாட்டேங்க, ஒரே ஒரு சதவீதம் கூட கொண்டு கொடுக்கு திருமுறை ஆற்றலை கொண்டு போல. அதெல்லாம் தவறு யாருடையது? நம்முடையது. நிரவி கரவாலை நேர்ந்தான் இடம் போலும் பரவி திரிவோர்க்கும் பால் நீர் அணிவோர்க்கும் கரவுயில் தடக்கையார் காழி நகர்தானே. பா, என்ன அருமை பாருங்க. பெருமானே கதின்னு சொல்லி வழிபாடு பண்ணிக்கிட்டே சென்றுகிட்டே இருப்பாங்களாம். அந்த மாதிரி அடியா இருக்கும், நல்ல திருநீர் பூசி அடியா இருக்கும். ஒழிக்காம இவங்க ரெண்டு பேர் வந்துட்டாங்கனாலே போதும், அவங்க ஒரே சந்தோஷமா இருக்கும். ஏன்னா மற்றவங்கள பத்தி கவலை இல்லை. ஏன்னா சிவத்தையே நினைக்கிறாங்க இவங்க. இப்போ இவங்ககிட்ட வறுமை இருக்கக்கூடாது. இவங்க குறைஞ்சபட்சம் உணவாத அவங்களுக்கு இருக்கணும். அதுக்கு என்ன வழியோ அதை செய்வார்கள். அதுதான் ரொம்ப சிறப்புடைய அப்படிப்பட்ட சான்றோர்கள் வாழக்கூடிய காழி நகர்தானே. மாலும் பிரம்மனும் அறியா மாட்சியான், இருவராலும் காண முடியாத மகிமை பெருமை உடையவன். தோலும் புரிநூலும் துதைந்த வரைமார்பன், மான் தோலும் முப்புரி நூலும் இருக்கக்கூடிய மலை போன்ற மார்புடையவன். ஏழும் பதிதான் எழுந்தருளிய பதி கோவில் இது. இறந்தோர்க்கும் இறந்தோட கேட்டு வரவங்க ஐயான்னு வந்தாங்கன்னா யாராவது பசின்னு, என்னாலும் காலம் பகராதார் காழி நகர்தானே. ஒரு நல்ல நேரம் பார்த்து, இல்லைன்னா இந்த நாள் வா நான் உனக்கு தரேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. இறந்தார்க்கு கொடுக்க தன்னால் ஏன்றதை உடனே கொடுத்துடணும். இல்லைன்னா இல்லைன்னா சொல்லிடணும். ஆனால் இவங்க இல்லைன்னு சொல்லாதவங்க, ஏன்னா சில பேர் அடுத்த வாரம் பார்க்கலாங்க, நீங்கள் திங்கள் செவ்வாயில் ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் மாலை நான் ஒரு அஞ்சு மணிக்கு நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இது எதுக்கு? அவன் அதுக்குள்ளே வேற எங்கேயாவது அலைஞ்சு ஏதோ ஒரு பொருளை தேடுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். இவனை நம்பி அவன் இன்னும் கூட எதுவுமே செய்யாமல் போய் கடைசியில் அவன் காலை வாரிட்டான்னா எப்படி இருக்கும்? அதனால என்னென்னா, ஒருத்தன் பத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க, ரொம்ப கஷ்டம்னு. அப்போ என்னென்னா, நல்லா நல்ல மனிதர் இருந்தாலும் பரவாயில்லை, சரி நம்மளால முடிஞ்சது ஒரு பத்து பேர் சேர்த்து பத்து ஆயிரம் சேர்ந்தாலே பத்தாயிரம் ஆகி போகுது இல்லையா? பத்தாயிரம் கேட்டவருக்கு அவர் வரு கொடுக்குறாரோ கொடுக்கல, சரி பரவாயில்ல நம்ம ஒரு ஆயிரம் ரூபா கொடுப்போம், இவ்வளவுதான் விஷயமே. இல்லை எனக்கு அது கூட முடியல ஒரு நூறுரூவா கொடுப்போம், இல்லை ஒன்றுமே முடியல கையெடுத்து கும்பிட்டு ஐயா என்னிடத்துல இல்லை மன்னிக்கணும் வேற இடம் பார்த்துருங்கன்னு உடனே சொல்லிடணும். அதுதான் இங்கே ஐயா குறிப்பிடுறாங்க. கார அதுதான் அங்கே அற்புதம். அது சொல்றாரு, காலம் பகராதார். ஞானசம்பந்தருடைய வாக்கை பண் காலம் சொல்ல மாட்டாங்க, டைம் சொல்லி இப்போ வா அப்போ வாலாம் கூப்பிட சொல்ல மாட்டாங்க. அப்படிப்பட்ட அன்பர்கள் வாழும் காழி நகர் தானே. தம் கையிட உண்பார். யாராவது கையில தான் கொண்டு போய் கையில சோத்தை பிடிச்சி கொண்டு போய் அவங்க கையில போட்டவொடனே அதை சாப்பிடுவாங்களாம்.
தாழ் சீவரத்தார்கள், தாழ்ந்த சீவர ஆடை, அந்த சிவந்த ஆடை உடைத்திருக்கக்கூடிய பெங்கை உணராதே. பாருங்க, பெங்கைங்கிறது தீய ஒழுக்கமுடைய அவர்களுடைய பேச்சுக்களை கொஞ்சம் கூட சட்டம் பண்ணாதீங்க. பேணி தொழில்மீன்கள், அவங்க பேச்சை மனசுல கொள்ளாது இறைவனுடைய திருவடியை மகிழ்ந்து வணங்கி வழிபட்டு ஏற்றுக்கொண்டு வழிபடவும். மங்கையோர் பாகம் மகிழ்ந்தான் உமையோர் பாகன் மலர் சென்னி கங்கை தரித்தான். அவனுடைய மலரிலே மலர் போன்ற திருச்சடையில திருச்சடையில் மலர் வைத்திருக்கக்கூடிய பெருமான் கங்கையும் வைத்திருக்க பெருமான் ஊர்தான் காழி நகர்தானே. பதினோராவது பாடல் பதிகம் நிறைவாயிடுது. வாசம் கமல் காழி, என்ன சிவமணம் வீசும் காழி. மதி செஞ்சடை வைத்த நிலவை சடையில் வைத்த ஈசன் நகர் தன்னை. இப்படிப்பட்ட எம்பெருமான் ஈசன், ஈசன்னா எங்கும் நிறைஞ்சவன், எல்லாம் சிவனன் நின்றாய் போற்றி. ஈசன் நகர் தன்னை இணையில் சம்பந்தன். பா, சம்பந்த பெருமானுக்கு இன்னொருவரை உவமை சொல்ல முடியாது. இதை விட வேற என்னங்க இருக்கு? ஒப்பற்ற மறை ஞான ஞான முனிவன், அவன் இவருக்கு ஈக்குவலண்ட் இல்லை. அதான் சாயுஜ்யம். இப்ப அறுபத்தி மூவர்ல எல்லாரும் பெருமான் திருவுள்ளப்படி அப்பாட்ட அடைஞ்சிருக்காங்க. சம்பந்த பெருமான் என்ன பண்றாரு? ஈனமான பிறவி தீர புகுவீர்னு திருமணத்துக்கு வந்தவங்க கூட்டு கிளம்புறாரு. அது எல்லாரையும் அனுப்பிட்டு குழந்தை, அதுக்கப்புறம் நமக்காக காதலாய் கசிந்தும் படிச்சுட்டு, ஏன்னா அவங்கள அனுப்பிச்சிட்டு கூட போயிருக்கலாம். ஆனால் கடைசி நேரத்தில் அதை பிடிச்சிக்கோங்கப்பா, இதை வச்சு நீங்கள் வந்து பெருமானை அடைஞ்சிருங்க, பந்தபாசம் மறுத்து பெருமானுடைய எளிதாக போயிருங்க. ஆனால் ஈனமான பிறவின்றதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த பிறவி வந்து ஒரு பெரிய விஷயம், ரொம்ப மகிழ்ந்து இருக்காதீங்க. அது ஒரு ஈனமான பிறவி, அது அது தெரிஞ்சுக்கோங்க. இந்த நம்ம புத்தி சின்ன குழந்தை அப்படியே ஓங்கி கொட்டிடுச்சு, ஓங்கி ஒரு கொட்டு, புத்தி உள்ளவங்கெல்லாம் பொழைச்சிக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி பிடிச்சிக்கிட்டு அப்படியே பெருமான் கிளம்புறார் சம்பந்தர். அதான் இணையில் சம்பந்தன், இந்த ஒரு வார்த்தைக்கு ஈடு இணையே இல்லை. இணையில் சம்பந்தன் பேசும் தமிழ் வல்லான். பா, இப்படிப்பட்ட பேசும் தமிழ், பேச வருவார், ஆசை தீர கொடுப்பார். சாமி பேசுவார், சத்தியம். சம்பந்த பெருமானுடைய வாக்கு அப்படியே பலிக்கும். பேசும் தமிழ் வல்லார், தமிழை வந்து நல்லா அழகாக பாடவும் பேசவும் வல்லவர்கள். பெருநீர் உலகத்து கடல் சூழ்ந்த உலகெல்லாம் காக்கின்ற பெருமான், பெருநீர் கடல் சூழ்ந்த உலகத்து பாசம் தனை அற்று. பா, பந்தபாசம் தான் பெரிய ஒரே கிணற்றுல பாசி பிடிச்சா மாதிரி. இதுதான் சூரியனுடைய ஒளி தெரியாம கிணத்துல மறைச்சிக்கிட்டு இருக்கிற தண்ணீரை.
அதனால் அந்த பாசம் விலகிடுச்சுன்னா ஒளி தெரியும். அது போல தான் இந்த பந்த பாசத்திலேயே மூழ்கி கிடக்குது இந்த மனமும் உயிரும் உட நம்முடைய உள்ளமும். அதை நீக்கி பழியில் புகழாரே, பழிபாவம் வராது என்றும் இறைவனுடைய திருவடியை அடைந்து புகழோடு வாழ்வார், நிலமிசை நீடு வாழ்வார் என்று ஆசி பண்ணி சம்பந்த பெருமான் நிறைவு செய்கிறாங்க. சிவாய நம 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 சிவாய நம.